ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உம்முடைய கிருபை என்று சொல்லுகிறான் ஆண்டவரே. அதே போல இயேசுவே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உம்முடைய கிருபை ஆண்டவரே. என்ன மறைங்க, நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஸ்தோத்திரம். இந்த யூடியூப்பை பார்க்க வந்திருக்கிற உங்களை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஆசீர்வதிக்கிறேன். இப்போதும் வேதத்திலிருந்து சிலவற்றை உங்களுக்கு நான் காண்பித்து தருகிறேன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து சிலவற்றை உங்களுக்கு நான் காண்பித்து தருகிறேன். அல்லேலூயா. யாக்கோபின் ஐந்தாம் ஐந்தாம் வசனம் எப்படியாக சொல்கிறது? யாக்கோபின் கர்ப்ப பிறப்பாகிய யாவரும் எழுபது பேர். யாருனாக்கா யாக்கோபுக்கு யாக்கோபு கோத்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட மொத்தம் பன்னெண்டு கோத்திரங்கள். அதில் வந்து அந்த பன்னெண்டு கோத்திரத்துக்கு அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகளை எல்லாரும் டோட்டலாக அந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மொத்தம் எழுபது பேர். அந்த எழுபது பேர் என்ன பண்ணாங்கனாக்கா எகிப்தில் தான் இருந்தாங்க. எகிப்தில் இருக்கும்போது எப்படின்னாக்கா அந்த எகிப்தில் இருக்கும்போது எல்லாருமே என்ன பண்ணாங்கனாக்கா செத்து போயிடுறாங்க. எல்லாம் யாக்கோபு, யோசப்பு எல்லாம் இருக்கிற எல்லாம் யாரும் அந்த ரூபன்ஸுமே என்னென்னமோ இருப்பாங்க பேரெல்லாம், அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க பிறப்புகள் தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா இப்போ எகிப்தில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இவங்களாம் அங்கே இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா நிறைய அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால இவங்கெல்லாம் குழந்தை மேலே குழந்தை பெற்று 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 என்னன்னாக்கா இஸ்ரவேல் ஜனங்க ஏகப்பட்ட ஜனங்களாயிட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா யோசேப்பை யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்திலே தோன்றினான். எட்டாம் வசனம் அப்படியாக சொல்கிறது, யோசேப்பை அறியாத புதிய ராஜன் எகிப்திலே ஒருவன் தோன்றினான். அல்லேலூயா. அவனானாக்கா அதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் யோசேப்பை அறிஞ்ச ராஜா இருந்தான், அவனும் செத்து போயிட்டான். எல்லாம் டோட்டலாக ஒட்டுமொத்தமாக எல்லாமே செத்து போயிட்டாங்க. இப்போ யோசேப்பை அறியாத அந்த குடும்பத்தெல்லாம் அறியாத ஜனங்கள் புதிய ராஜன் ஒருத்தன் என்ன பண்ணான்னா எகிப்தில் தோன்றான். தோன்றி என்ன பண்ணுறானாக்கா இந்த இஸ்ரவேல் ஜனத்தெல்லாம் பார்க்குறான். என்னடா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நம்ம ஜனங்களை காட்டிலும் மிக பலமுள்ள ஜனங்களாகவும் அதிகமாகவும் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறானாக்கா அந்த இடத்துல கூப்பிட்றான். எப்படி இவங்கெல்லாம் இவ்வளோ பெருகிறாங்க, இனி இவங்கெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, பெருகாதபடி. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த ஜனங்கள் பெருகாதபடி இந்த ஜனங்களை நம்மளாம் என்ன பண்ணணும்னாக்கா ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணுறான், ஒடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒடுக்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணணும்னாக்கா செங்கலாக இருக்கணும், அதாக இருக்கணும், இதாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை கொடுக்கலாம். அதுவும் அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா கொஞ்சம் கூட மனம் தளராமல் என்ன பண்ணாங்கன்னா அந்த வேலையை அவங்க மண் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இவனுக்கு வந்து என்னன்னாக்கா போறாம அந்த புதிய ராஜனுக்கு. அப்போ என்ன பண்ணாக்கா அல்லேலூயா, ஒரு நிமிஷம் இருங்க. பிரைஸ் the Lord. அப்படியே அவர்கள் சுமை சுமக்கிற பதினோராம் வசனம் அப்படியாக சொல்கிறது, அப்படியே அவர்களை சும சுமக்கிற வேலையில் ஒடுக்கும்படி அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அப்போது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசோஸ் என்னும் பண்டகசாலையை கட்டினார்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இவன் என்ன பண்ணாக்கா அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ண நிறைய ஆளுங்களை வச்சு இவங்களெல்லாம் ஒடுக்குங்கோ, நிறைய வேலையெல்லாம் கஷ்டமாக கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான். கொடுக்கும்போது அப்போ என்ன நடக்குதுனாக்கா பன்னெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுது, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். அல்லேலூயா. என்னன்னா பயங்கரமாக டைட் பண்ணுறான் இந்த இஸ்ரவேல் ஜனங்க. என்ன பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இவங்க நம்ம சொல்கிற பட்ச கேட்க மாட்டாங்க, இவங்கள பார்த்தா நம்ம பயப்படுறதாகுது, நம்மளை பார்த்து இவங்க பயப்படுற மாதிரி இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஒடுக்குறாங்க. ஒடுக்கினே இருக்கும்போது தான் என்ன பண்ணுறானாக்கா கடைசியாக இன்னும் ஒரு பிளான் ஒன்று பண்ணுறானுங்க. நல்லா கவனிங்க. பதினாலாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, சாந்தும் செங்கலும் ஆகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் வேலை செய்யும் சகல வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அல்லேலூயா. அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். வந்துங்க என்னன்னாக்கா இவங்க பெருக பெருக நம்ம அவங்களை இருக்க ரொம்ப கஷ்டமாக கொடுக்கும்போது நல்லா பாருங்க, அவனுங்க இன்னொரு பிளான் பண்ணிட்டானுங்க. இவங்கெல்லாம் இந்த இஸ்ரவேல் ஜனங்க பெருகாத இருக்கிறபடி யார் யாரெல்லாம் கர்ப்ப பிறப்பாக ஆகுறாங்களோ கர்ப்பமாக ஆகுறாங்களோ அவங்களுக்கு பிறக்கிற ஆண் குழந்தைங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கனாக்கா சாவ வச்சு போட்டுருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறான். ஒரு புதிய சட்டத்தை போடுறான் அந்த ராஜா. புதிய சட்டத்தை போட்டது இல்லாமல் ரெண்டு மருத்துவச்சிங்களை, அவங்க பேர் என்னன்னாக்கா அல்லேலூயா, ஒருத்தி பேர் வந்து சிப்ராள், இன்னொருத்தி பேர் வந்து பூவாள். நல்லா கவனிங்க, இதே மேற்பட்டு தான் இருக்குது, இப்போ தான் பிரசங்கமே ஆரம்பிச்சிருக்கிறேன், நல்லா கவனிங்க. பதினைந்தாம் வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு தெளிவாக நான் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு மருத்துவச்சி பேர் சிப்ராள், இன்னொருத்தி பேர் வந்து பூவாள். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணனாக்கா அந்த எகிப்து ராஜா யார் யாரெல்லாம் மாசமாக ஆகுறாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுங்க, செக் பண்ணுங்க, ஆம்பளை குழந்தையா இருந்தால் என்ன பண்ணுங்க, எல்லாரும் சாவடிங்கோ அப்படின்ட்டு ஒரு புள்ள ஒரு சட்டத்தை போட்டு என்ன பண்ணுறான், ரெண்டு மருத்துவச்சிங்களை என்ன பண்ணுறான், உள்ளே அனுப்புகிறான். அந்த மருத்துவச்சிங்க யாரானா தேவனுக்கு பயந்தவர்கள். லேலூயா, பிரைஸ் the Lord. என்ன பண்ணாங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்தவர்கள், தேவனுக்கு பயந்தபடியால் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவருக்கு பயந்தபடியால், இயேசுவுக்கு பயந்தபடியால். நல்லா பாருங்க, அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தேவனுக்கு பயந்தபடியால். இப்போல்லாம் எங்கங்க பயப்படுறாங்க? எந்த பொம்பளையும் பயப்படுறது கிடையாது. சும்மா ஏதோ அப்படியே போகிறது வருது, ஏதோ ஒன்று சும்மா அந்த சர்ச்சை. நான் வந்து அடிக்கடி ஒரு ச நான் இப்போ போயின்னுக்கிற ஒரு சர்ச்சைக்கு நான் போவேன். என்னை பாட்டு பாட சொல்லி மைக்கை கையில் கொடுப்பாங்க. அந்த மைக்கை நான் கையில் அப்படி பிடிச்சிருக்கும் போது என் கையெல்லாம் இப்படி மைக்கு இருக்கும். நீங்கள் நிறைய வாட்டி பாருங்கள், அந்த ஃபோல்டரில் அவங்க அவங்க வீடியோ லைவில் போவோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா என் கையெல்லாம் அப்படியே உதிரும். ஓகேங்களா? அந்த இடத்துல போய் நின்று அந்த மைக்கை கையில் பிடிச்சாலே கை கால்லாம் உதிருது, ஒரு மாதிரி அப்படியே பட பட படபடன்னு வருதுங்க. எனக்கு என்னமோ என்னன்னு தெரியல. ஆண்டவர் என்னைக்கு என்ன ஒரு ஊழியக்காரனாக தெரிஞ்சுக்கின வேதத்தை படிக்க ஆரம்பிச்சனோ, எத்தனையோ ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு நான் வேதத்தை படித்து. ஆனால் வேதத்தை நான் படிக்க படித்து இப்போ தான் படிக்கும்போது என்னாச்சுன்னு சொன்னாக்கா, அந்த பயம் பயம் வந்துச்சு. இவ்வளோ நாள் நான் பைபிளவே இல்லை. பைபிளை என்றைக்கு படிக்க ஆரம்பிச்சேனோ உள்ள நடுக்கம், பயம், ரொம்ப ஆண்டவர் இப்பேற்பட்ட கடவுளான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுனாக்கா எனக்குள்ள நிறைய இருந்த பாவத்தெல்லாம் நான் விட்டுட்டேன். ஏற்கனவே இப்போ செஞ்ச பாவத்தை கூட ஏன்டா பண்ணணுன்னு அந்த மாதிரிலாம் நான் பண்ண ஒவ்வொரு டைமும் என்ன பண்ணேன், வேதத்தை படிக்க படிக்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு அந்த மைக்கை பிடிக்க போகும்போது போந்தாக்கா எனக்கு கையெல்லாம் ஊதுரும். ஆனால் என்ன ஆனாக்கா சில பேர் எப்படியோ நேராக போவாங்க, அசால்ட்டாக அந்த புல்பீட்டில் போவாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, எனக்கே ஒன்றும் புரியல என்ன பண்ணான்னு. அல்லேலூயா. என்னன்னாக்கா பாருங்கள், அந்த மருத்துவச்சிகள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கனாக்கா தேவனுக்கு பயப்படுறாங்க. எப்படி பயப்படுறாங்கனாக்கா நல்லா பாருங்க. பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவால் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். இல்லையா? பாருங்க, அவங்க மனையின் மேலே உட்காந்துக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த காலத்தில் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் அங்கே இருக்கிற மருத்துவச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அசால்ட்டாக உள்ள இருக்கிறது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிச்சுனாக்கா என்ன பண்ணுவோம், அதனால தான் அவன் சொல்கிறான், மனையின் மேல் உட்கார்ந்துருக்கும் போது அதில் என்ன பண்ணுங்க, செக் பண்ணுங்க. செக் பண்ணும்போது ஆண் குழந்தை என்ன பண்ணுங்க, உள்ளே சாக வச்சிருங்க, பெண் பிள்ளையா இருந்தாக்கா என்ன பண்ணுவாங்க, விட்டுருங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த ரெண்டு மருத்துவச்சிங்க பாருங்க, தேவனுக்கு பயப்படுகிற பயம், தேவன் எவ்வளோ பெரிய கடவுள், நம்ம எல்லாரையும் படைச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சிக்கு தெரியுது. ஒரு உயிரோட மதிப்பு அந்த மருத்துவச்சிக்கு தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அநேக ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா காசு கொடுத்து கூட சில டாக்டருங்கிட்ட நர்ஸுங்கிட்டலாம் கொடுத்து கூட என்ன பண்ணாங்கனாக்கா, பெண் குழந்தை இருந்தாக்கா வானாங்க, அந்த பெண் குழந்தைய நீங்களே போட்டுங்க, இல்லைன்னா குப்பத்தொட்டில் தூக்கி போட்டுங்க அப்படின்னு இப்போ நீங்களே கேட்டிருப்பீங்க நிறைய இடத்துல. அந்த மாதிரி என்ன பண்ணால் பெண் குழந்தை சில பேர் என்ன பண்ணோம், பெண் குழந்தைய வேணாம்னா. ஆனால் இந்த எகிப்து ராஜா எல்லாம் ரொம்ப பலன் உள்ளவங்களும் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு சிறுவேல் ஜனம்லாம் நல்லா அவன் நல்லா புஷ்டியும் பலமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணாக்கா, பொம்பளைங்களா இருந்தாக்கா என்ன பண்ணலாம், ஏமாத்திடலாம், ஓகேவா. ஆம்பளைங்களா இருந்தால் ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணானாக்கா அவங்கள என்ன பண்ணுங்க, ஆண் பிள்ளை ஆண் பிள்ளையாக வயிற்றுல இருந்தாக்கா எல்லாரும் சாவடிங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் அனுப்புகிறான். இல்லையே லூயா, பிரைஸ் the Lord. பதினேழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள். அல்லேலூயா. பார்த்தீங்களா, அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கணுங்க. இந்த பூமியில நீங்க யாராக இருந்தாலும் சரி கவலை கிடையாது. அநேக விக்கிரகங்கள் எவ்வளோ கோயிலுங்க கோயில் குளத்தெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒரு கடவுள் இல்லை. ஏன்னா அங்கேருந்து வந்தவன் நான், இந்த இந்து குடும்பத்துலேருந்து பிறந்து அதெல்லாம் வந்து வணங்கிட்டு நான் வந்தவன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் ஜீரோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அதெல்லாம் ஏறத்தை கட்டிட்டு வந்தவன்.
உயிரோடு இருக்கிற கடவுள், எனக்காக மரித்தவர், எனக்காக உயிரோடு எழுந்தவர், எனக்காக இன்றைக்கும் ஜீவிக்கிறவரை நான் ஆராதிக்கிறேன். அல்லேலூயா. அதனால எனக்கு அவருக்கு பயப்படுற பயம் இன்னைக்கு என்ன அப்படியே கை கால்லாம் நடுங்க வைக்குது. அதே அதே போல் தான் அந்த மருத்துவச்சிங்கெல்லாம் பாருங்க. மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள். அல்லேலூயா. பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான். அல்லேலூயா. அவன் என்ன பண்றான், அந்த மருத்துவம் சொல்ல கூப்பிட்றான். நான் உங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை அவங்கள பிறந்தாக்கான் எல்லாரையும் சாங்கோடின்னு சொல்லிட்டேன், நீங்கள் என்னன்னாக்கா அவங்களாம் வந்து என்ன பண்ணுறீங்க, உயிரோடு ஊறீங்களே, என்ன காரணம், அவங்ககிட்ட நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். இல்லை வேற எதனா பொண்ணு பொருள் ஏதாவது கொடுத்துட்டாங்களா, இல்லை அவங்க உங்களை வந்து பயமுறுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி, எதனால் இந்த மாதிரிலாம் விடுறீங்க, நான் இந்த எகிப்துக்கே ராஜா, நான் இந்த ராஜா, நான் விட்ட கட்டளையை நான் இட்ட கட்டளையை நீங்கள் செய்யாமல் உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன்னாக்கா அவனை கூப்பிட்டு நான் பண்ணுறான், சத்தம் போடுறான். சத்தம் போடும்போது ஒரு பொய் சொல்கிறாங்க அவங்க. ஏன்னா யாருக்காக பொய் சொல்கிறான்னா, தேவனுக்கு பயந்தபடியால். அல்லேலூயா. தேவனுக்கு பயந்தபடியால். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க. பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னே அவர்கள் பிரவசித்ததாகும் பிரவசித்ததாகும் அப்படின்னு சொல்லிட்டு என்றார்கள் அப்படின்றான். என்ன சொன்னா பாருங்க, அவங்க சொன்னாங்க அந்த ரெண்டு யாரு அந்த மருத்துவச்சிங்க பேரு ரெண்டு பேர் யார் யாருனாக்கா சிப்பிராள் பூவாள். இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, நாங்க அவங்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு போறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னாக்கா குழந்தைய பெற்றுறாங்க. அவங்க வந்து ரொம்ப பலன் உள்ளவங்களா இருக்கிறாங்கோ. இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு நல்ல பலனை கொடுத்திருக்கிறாரு, தேவன் நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறாரு, கர்த்தராகிய ஆண்டவர் அவர்களுக்கு என்ன பண்றாரு, நல்ல புஷ்டியமா கொடுத்துக்கிறாரு. அதனால நாங்களாம் போயிட்டு அவங்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க குழந்தைய பெற்றுடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, அவங்க சொன்னது வந்து உண்மையில பொய். பாருங்க, அவங்க சொன்ன ஒரு பொய்யில தேவனுடைய நாமமும் மகிமைப்பட்டது. ஓகேவா? தேவனுடைய நாமத்தையும் மகிமைப்படுத்துறாங்க. என்னன்னாக்கா, நாங்கள் போறதுக்கு முன்பாகவே அவர்கள் நல்ல பலன் உள்ளவர்கள், அவளுக்கு வந்து அவங்க ஆராதிக்கிற தேவன், அவங்க வணங்குற தேவன் நல்ல பலனை கொடுத்திருக்கிறாரு, சுகத்தை கொடுத்திருக்கிறாரு, ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. அதனால நாங்கள் போறதுக்கு முன்னாடி அவங்க என்னன்னாக்கா சுக பிரசவத்தை என்ன பண்றானாக்கா குழந்தைய பெற்றுடுறாங்க அப்படின்னு சொல்றான். சொல்லி எப்பேற்பட்ட ஒரு பொய்யை சொல்லி தேவனுடைய நாமத்தையும் மையப்படுத்துறாங்க. ஆனா இவங்க கர்த்தருக்கு பயந்ததுனால, தேவனுக்கு பயந்ததுனால என்ன நடக்குதுனாக்கா இப்பேற்பட்ட காரியங்களை அந்த குழந்தைங்களை யாருமே என்ன பண்ணலாக்கா சாவடிக்கலைங்க. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இருபதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார், ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். அல்லேலூயா. பாத்தீங்களா, அந்த தேவனுக்கு பயப்படுற பயம் நிச்சயமா சொல்றேன், நீங்க இந்த யூடியூப்பை பார்க்கல யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்குன்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறவங்களாம் சரிங்க, ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல பார்த்துங்க, உண்மையுள்ள கடவுள், உயிருள்ள கடவுள், நம்ம ஆராதிக்கிற தேவன் கல்லோ மண்ணோ மரமோ அல்ல இல்லைங்க. நம்ம என்னன்னா எங்கெங்கே போயிட்டு நம்ம நம்ம உடனே நம்ம ஒரு நாளைக்கு காலையில் ஏஞ்சி நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக என்ன செய்கிறோமோ அதெல்லாம் தேவன் கொடுக்கிற பலம், அவர் நடத்துகிற வழி. அவர் நடத்தலைன்னு சொன்னாக்கா நம்மளாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா இங்கே கூட பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு சாட்சி, சின்ன சாட்சி சொல்கிறேன். எனக்கு தலை சுற்றுச்சு. அந்த தலை சுற்றும் போது என்ன ஆயிடுச்சுனாக்கா எனக்கு பயந்துட்டேன் நான். என்னடா நம்மளுக்கு ஏஜ் அதிகமாக இருக்குது, நம்மளுக்கு ஏதாவது சரீரத்தில் பலவீனம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நான் பண்ணேன், என்னுடைய ரத்தத்தை எடுத்தாங்க. ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணும்போது அப்போ நான் என்ன பண்ணேன், ஆண்டவரே எனக்கு வயசு அதிகமாகி போச்சு, தலைலாம் சுற்றுது, ஒருவேளை எனக்கு சுகர் கிகர் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். கொஞ்சம் மனசு பாரத்தோடு அதே சார்ஜ் அந்த ஹாஸ்பிட்டலே உட்காந்து நான் ஜெபம் பண்ணேன். இயேசுவே, நான் வந்து ரொம்ப லேட்டாக உம்முடைய வேதத்தை நான் படிக்க ஆரம்பிச்சுக்கிறேன் ஆண்டவரே. இந்த வேதம் எனக்கு ஜீவனுள்ள வேதங்க. அதனால தான் இதை படித்து நான் ரொம்ப அடிக்கடி நான் சொல்கிறது வழக்கம். ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன், ஆண்டவரே இந்த வேதத்தை நான் வந்து ரொம்ப லேட்டாக படிச்சிருக்கேன் ஆண்டவரே, இதை நான் படித்து இப்போ தான் நான் தெரிஞ்சுன்னு வரேன். இதை நான் படித்து சும்மா இருக்கும்போதே நான் ரட்சிக்கப்பட்டு முப்பது வருஷம் ஆச்சு. படிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிப்பேன். ஆனால் இதை இப்போ தான் நான் படிச்சிருக்கிறேன். நான் இதை படிக்கும்போது இதில் இருக்கிற வார்த்தையெல்லாம் நல்லா எனக்கு தெரியுது ஆண்டவரே. இந்த வார்த்தையெல்லாம் ஜீவனும் ஜீவனுள்ள வார்த்தைகள் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள். இந்த வார்த்தையை நான் படிச்சுன்னுக்கிறேன். இதை இந்த உலகம் முழுவதும் போயிட்டு நான் என்ன பண்ணும், நிறைய பேருக்கு நான் சொன்ன ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்க்கணும். என்னுடைய தேசத்தில் இருக்கிறவங்களுக்காக நான் என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஆத்துமாக்களை கொண்டு வந்து பரலோகத்தில் சேர்க்கணும். அதனால எனக்கு என்ன பண்ணுங்க, எந்த ஒரு நோயும் இருக்கக்கூடாது ஆண்டவரே. நான் இன்னும் உம்முடைய ஊழியத்துக்கு நான் உம்முடைய ஊழியத்தை நான் செய்யணும், தாங்கணும், நிறைய நாள் நான் ஓடணும் ஆடு ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன், ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது ஒரு அரை ஹவர் என்னை உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச உடனே எந்த அம்மா அந்த அம்மா கூப்பிட்டாங்க, சந்திரபாபு அப்படின்னு கூப்பிட்டாங்க. போனவனாக்கா என்ன சொன்னானாக்கா, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குது, எந்த ஒரு சர்க்கரை இருக்கிற சுகர் ஒரு ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு பக்காவாகிறீங்க அப்படின்னாங்க. அல்லேலூயா. எப்பேற்பட்ட கடவுள் பாருங்க, அப்பேற்பட்ட கடவுளை நான் ஆராதிக்கிறேன். ஓ இமான் ஜீசஸ், அல்லேலூயா. நன்றி அப்பா, என் பலனுக்குள் பலனாய் இருப்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, என் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்து உம்முடைய உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு தாங்கிக் கொண்டு ஆண்டவரை இன்று வரை என்னை நடத்தி வந்து ஆண்டவரை எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் என்னை நடத்தி வந்த பெரிய கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. அந்த இடத்துல இப்படியே உட்காந்து என்ன பண்ணாக்கா நான் ஜெபம் பண்ணேன், நன்றி சொன்னேன், இசப்பா நன்றி அப்பான்னு. எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஆகுதுங்க எனக்கு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, கிருபையா ஒரு நோய் நொடி இல்லாம சும்மா சின்ன பையன் மாதிரி என்ன வச்சுருக்கிறாரு. அதனால என்னக்கா, ஏன்னா தேவனுக்கு பயப்படுகிற பயம். அல்லேலூயா. ஒரு நோய் இல்லை, ஒரு நொடி இல்லை. பாருங்க, என்னை பார்க்காம பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த யூடியூப்ல நான் அதனால் நான் என்னன்னாக்கா இந்த வேதத்தை ரொம்ப அதிகமாக நான் நேசித்து நான் படிக்கிறேன். படித்து தான் என்ன பண்ணேனாக்கா நான் எப்படி இயேசுவை ஏற்றுக்கின்னு ஒரு நோய் நொடி இல்லாமல் நான் இருக்கணும். இந்த ஐம்பத்தேழு வயசு மட்டும் நீங்களும் இயேசுவை ஏற்றுக்குங்க, ஒரு நோய் நொடி இல்லாமல் இருப்பார். மூன்று காரியங்க இந்துக்குள்ளே இருக்கிறதுக்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கணுங்கிறதுக்கும் மூன்று விஷயம். ஒன்று, ஆயுசு காலத்தை கூட்டி கொடுப்பாரு. ரெண்டு, சரீரத்தில் எந்த ஒரு நோய் நொடியும் இருக்காது. மூணு, பரலோகத்தில் இருக்கலாம். ஓகேங்களா? அல்லேலூயா. அதுக்காக தான் சொல்கிறது, இயேசுவை ஏற்றுங்க, இயேசுவை ஏற்றுங்க, இயேசுவை ஏற்றுங்க, அவர் உயிரோடு இருக்கிற கடவுள் அப்படின்னு. நல்லா கவனிங்க. அதனால் நான் தேவனுக்கு பயந்தபடியால், தேவனுக்காக நான் உண்மையும் உத்தமமா நான் ஆராதிக்கிறபடியால், உண்மையும் உத்தமமா நான் அவருக்கு ஊழியம் செய்கிறபடியால், அல்லேலூயா, முப்பது வருஷமா அல்லேலூயா ஒரு ரூபா கூட நான் ஆசை வைக்காம, எந்த ஒரு பேருக்கோ புகழுக்கோ பதவிக்கோ நான் ஆசை வைக்காம என்னுடைய சொந்த பாக்கெட்ல இருந்து நான் எடுத்து, அதான் வசனம் சொல்லுது, சொல்றாரு, சொந்த பணத்தை எடுத்து தண்டிலே சேவகம் பண்ணுகிறவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கும். அதனால் நான் இன்னைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், யாருடைய பொண்ணுக்கும் வெள்ளிக்கும் பொருளுக்கும் நான் ஆசைப்படவில்லை, என் தேவைகளுக்காக என்னோடு இருப்பவர்கள் தேவைகளுக்காக என் கைகளே வேலை செய்தது வாங்குகிறதை காட்டிலும் கொடுப்பதே நலம் என்று கருதுகிறேன் அப்படின்றான் அப்போஸ்தலனாகிய பவுல். அதனால் நானும் முப்பது வருஷமா கொடுத்து தான் ஊழியம் பண்ணியிருக்கிறேன், வாங்கி இன்ன வரைக்கும் ஊழியம் பண்ணல. அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயம், நான் ஆண்டவரை உண்மையை உத்தமமாக ஆராதிக்கிறது. அதனால் என்னன்னாக்கா இன்னைக்கு என்னை எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் என்னை ஆண்டவர் கிருபையாக நடத்துகிறாரு. கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன், நல்லா கவனிங்க. இருபத்தி ஓராம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால். அல்லேலூயா. என்னது பாருங்க, இருபதாம் வசனம் மறுபடியும் படிச்சுட்டு அப்புறமா இருபத்தொன்னு காட்டுறேன் பாருங்க. இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். தேவனுக்கு பயந்ததுனால மருத்துவச்சிகளுக்கு அந்த சிப்ராள் பூவாளுக்கு என்ன ஆச்சுனாக்கா நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் என்ன பண்ணாருனாக்கா பலுகி ஆஹ் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லி பாருங்க. இந்த ம மருத்துவச்சிங்க இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை பண்ணும்போது அங்கே மாட்டுன்னு இஸ்ரவேல் ஜனங்க சும்மா ஜே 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 ஜேன்னு அவங்க மாட்டுன்னு சும்மா என்ன பண்ணுறாங்க, குழந்தை மேலே குழந்தை பெத்தத்துன்னு பலுகி பெருகிறாங்க அவங்க மாட்டுன்னு. அதனால தான் என்னன்னாக்கா அந்த எகிப்து தேசமே தாங்க முடியல. அந்த அந்த ஜனமும் அவங்களுக்கு இருக்கிற ஆடு மாடுகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேசமே தாங்க முடியாத அளவுக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே அசைஞ்சுதான். அப்பேற்பட்ட அந்த குடும்பங்க அந்த இஸ்ரவேல் ஜனத்துங்களை பயங்கரமாக ஆசீர்வதிச்சாரு. அந்த இஸ்ரவேல் ஜனங்க வேற யாரும் இல்லைங்க, இந்த யூடியூப் பார்க்குற நீங்களும் நானும் இஸ்ரவேல் ஜனங்கள். அதே மாதிரி என்ன பண்ணாங்க, புற ஜாதிகள்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி யூத கோத்திரம்னு சொல்லுவாங்க. இது மூணுமே நம்ம தான். இந்த யூத கோத்திரத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஆனால் ரொம்ப பாசம் வச்சது யார் மேலேனாக்கா இஸ்ரவேல் ஜனங்க மேலே. அல்லேலூயா. அதே மாதிரி என்னன்னாக்கா பூமியில இறங்கி வந்து அவர் ஊழியம் செய்யும்போது அநேக புறஜாதிகள் மத்தியில் தான் ஊழியம் செஞ்சார். அதனால் புறஜாதிகளும் நம்ம தான், இஸ்ரவேல் ஜனங்களும் நம்ம தான்.
யூத ஜனங்களும் நம்ம தான். ஓகேங்களா? இந்த மூணுமே நம்ம தான். அதனால தான் நம்மளை அதிகமாக இயேசு கிறிஸ்து நேசித்து நம்ம கூட வந்து என்ன பண்ணார்னா பூமியில வாசம் செஞ்சார். அந்த தேவனை நீங்கள் ஆராதியுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். மெய்யான தேவன் உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து. கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. பாருங்க என்ன பண்றாரு அந்த ரெண்டு மருத்துவச்சிங்களுக்கு மருத்துவச்சிங்களுக்கு என்ன பண்றாக்கா, இப்பேற்பட்ட ஒரு நல்ல காரியங்களை செஞ்சதும் அல்லாமல் கடவுளுக்கு பயந்ததுனால தான் அந்த குழந்தைங்க மேலே எந்த குழந்தை மேலேயும் எந்த கர்ப்பிணி மேலேயும் கையை வைக்கல அவளுங்க. அப்படி இல்லை கடவுளுக்கு பயப்பில்லைன்னு சொன்னாக்கா அவங்க மாட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். உலகத்தில் எவ்வளோ பேர் பாவம் பண்ணுறாங்க, அந்த பாவத்தோட பாவம் நம்மளும் என்ன பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் நியாயாதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் என்ன செய்றீங்க, நான் என்ன செய்கிறேன், எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆக என்ன பண்ணா தேவனுக்கு பயப்படுகிற பயம் அல்லேலூயா உங்களை ஆசீர்வதிக்கப்படும். மனிதனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு கண்ணியை வர வைக்கும். அதுவும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுக்கு பயப்படுற பயம் கண்ணியை வர வைக்கும், தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அப்படியாக நான் கடைசியாக அடிக்கடி நான் சொல்கிறது ஒரு வழக்கம். நான் இந்த வேதத்தை நிறைய நேசித்து நான் படித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஆண்டவரை ஏற்றுங்க. அவர் ஜீவனுள்ள தேவன், உங்களுக்காக மரித்தார், எனக்காக மரித்தார், இன்றைக்கும் உயிரோடு ஜீவிக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஜெபிக்கிறேன். இயேசுவே ஸ்தோத்திரமப்பா. இந்த யூடியூப்பை பார்க்கிற எந்த குடும்பங்களாக இருந்தாலும் ஆண்டவரே அல்லேலூயா, அந்த குடும்பங்கள் ஆண்டவரே ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரமப்பா, நீரே மெய்யான தேவன் என்பதை அந்த குடும்பங்களை அறியட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பங்களில் இருக்கிற எப்பேற்பட்ட வியாதிகள், வறுமைகள் ஆண்டவரே, கொடுமை எது இருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் நீக்கி அந்த குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வாலிப பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் அந்த பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளைகள் வாலிபர்களை வைத்து ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை நீ உண்டு பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு பெரிய எழுப்புதலை ஆண்டவரே, நான் எப்படி உம்மை ஏற்றுக்கொண்டு உம்முடைய வார்த்தையை நான் படித்த இந்த யூடியூப் மூலமாக சொல்லுகிறேனோ அதே போல் அந்த வா ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே இருவரும் உம்மை ஏற்றுக்கொண்டு ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை ஆண்டவரை காணும் செய்யும்படியாக செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரைஸ் the Lord. அடுத்த யூடியூபில் சந்தி.